Manoj தவறவிட்ட பிளாக்பஸ்டர் படங்கள் அட இதெல்லாம் இருக்கா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் வளர்ந்து வந்த நடிகர் இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் சில படங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பெயர் வாங்கினார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மனோஜ் இயக்குனர் பாரதி ராஜாவின் தாஜ்மஹால் படத்தில்தான் அறிமுகமானார். தொடர்ந்து சமுத்திரம், கடல் பூக்கள், வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன் போன்ற படங்களில் நடித்துள்ளார். இன்னும் சொல்லணும்னா பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட எந்திரன் படத்தில் சிட்டி ரோபோவாக நடித்தவர் இவர்தானாம். இனி மனோஜ் தவறவிட்ட பிளாக்பஸ்டர் படங்களை பார்ப்போம். எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் ரெண்டாயிரத்தில் வெளியான படம் குஷி. விஜய், ஜோதிகா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இது தாறுமாறான பிளாக்பஸ்டர் ஹிட். இந்த படத்தில் முதலில் மனோஜ் தான் நடிக்க இருந்தாராம். அப்புறம் விஜய் நடித்து தாறுமாறு ஹிட் ஆனது. இதில் மனோஜ் நடித்திருந்தால் தமிழ் சினிமா உலகில் முக்கியமான இடத்தை பிடித்திருப்பார். ராம் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஏழில் வெளியான சூப்பர் ஹிட் படம் கற்றது தமிழ். ஜீவா, அஞ்சலி, கருணாஸ் மற்றும் பலர் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜாவின் இசை சூப்பராக இருக்கும். இந்த படத்தில் ஜீவாவின் நடிப்பு செம மாசாக இருக்கும். அவரது கெரியரில் ரொம்பவே முக்கியமான படம். இந்த படத்தையும் மிஸ் பண்ணிவிட்டார். இந்த படங்களை எல்லாம் தவற விடாமல் இருந்தால் அவர் மிக முக்கியமான இடத்தை பிடித்து தமிழ் திரையுலகில் வெற்றிகரமான நடிகராக வலம் வந்திருப்பார். எல்லோரிடமும் ஜாலியாக பேசி பழகும் இவருக்கு சினிமா பெரிய அளவில் கை கொடுக்கவில்லை என்றே சொல்லலாம். அந்த வகையில் பல அவமானங்களை சந்தித்த இவர் மனதுக்குள்ளேயே போட்டு அழுத்தி சோகத்தை வெளியே காட்டாமல் இருந்துள்ளார். இவர் மேற்கண்ட படங்களை மிஸ் பண்ணாமல் நடித்திருந்தால் கூட இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது என்றே தெரிகிறது. நமக்கு தெரிந்த வரையில் இரண்டு படங்கள் தான் இருக்கு. இன்னும் எத்தனை படங்களை மிஸ் பண்ணினாரோ அது தெரியவில்லை. கடந்த மார்ச் இருபத்தி ஐந்தில் நம்மை விட்டு பிரிந்து தமிழ் திரை உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிவிட்டார்.